Welcome to Kanishka real estate.
இப்போ தான் மொதல் வாட்டி நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அதான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோவில் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க கும்பகோணம் தாராசுரம் காய்கறி மார்க்கெட்டுங்க. இந்த காய்கறி மார்க்கெட்லேருந்து இங்கே அருகிலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வீட்டு மனை இதுதாங்க கும்பகோணம் தாராசுரம் புகழ்பெற்ற ஐராதீஸ்வரர் கோவிலுங்க. இந்த ஐராதீஸ்வரர் கோவில்லேருந்து மிக அருகிலே இருக்குதுங்க இப்போ நம்ம பார்க்க போகிற பிளாட்டு. இப்போ நம்ம பார்க்க போகிற வீட்டு மனை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் தாராசுரம் மார்க்கெட் அருகில் மலர் நகரில் இருக்குதுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு ரெசிடென்ஸ் ஏரியா தாங்க. இந்த மனையை சுற்றி நாலு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடு தாங்க. மனையை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடு தாங்க. பக்கா குடியிருப்பு பகுதிங்க. இதுதாங்க அந்த மனை. மண்ணோட சதுரடி பார்த்தீங்கன்னா 30 அடி அகலமும் 50 அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் 1500 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பெர் ஸ்கொயர் ஃபீட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2150ங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. இந்த மனையோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா நார்த்து ஃபேஸுங்க. வடக்கு பார்த்த மனைங்க. இதே மனை பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு பிளாட்டு இருக்குதுங்க, 30க்கு 50. அதுவும் விற்பனைக்கு தாங்க இருக்குது. நீங்கள் ரெண்டுமே சேர்த்து கூட வாங்கிக்கலாங்க, இல்லை தனித்தனியாகவும் வாங்கிக்கலாங்க. தனித்தனியாகவும் தருவாங்கங்க. நாலு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடு தாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தாங்க. இதுதாங்க அந்த மனை. இந்த வீட்டு மனையை நேரில் பார்க்கணும்னு விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.